மற்றும் ஒரு அண்மை செய்தி. மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃபு திருத்த மசோதாவிற்கு திமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. வக்ஃபு மசோதா மீது அமைச்சர் தெரிவித்த கருத்துக்களுக்கு திமுக உறுப்பினர் ஆ ராசா உள்ளிட்டோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வக்ஃபு திருத்த மசோதா தொடர்பாக திமுக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள்.
அதாவது வகுப்பு திருத்த மசோதா தற்போது நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டு அதன் மீதான விவாதம் தொடங்கி இருக்கிறது. மசோதாவை தாக்கல் செய்த சிறுபான்மைத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தனது உரையை தொடங்கி இருக்கிறார். அப்போது அவர் தெரிவித்த பல்வேறு கருத்துக்களுக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக வகுப்பு மசோதா மீது பேசக்கூடிய அமைச்சர் எதிர்க்கட்சிகள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்தார். முக்கியமாக யூபிஏ அரசின் போது பல்வேறு சொத்துக்கள் வகுப்பு சொத்துக்களாக மாற்றப்பட்டன என்கிற குற்றச்சாட்டை வைத்தார். அது மட்டுமல்ல, புதிய நாடாளுமன்றத்தை கூட வகுப்பு சொத்தாக அவர்கள் கேட்கக்கூடும் என்கிற ஒரு கருத்தை தெரிவித்தார். இதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். ஏற்கனவே வகுப்பு மசோதா மீது எதிர்க்கட்சிகளுக்கு உரிய வாய்ப்பு வழங்கப்படாத நிலையில் நாடாளுமன்றத்தில் அமைச்சர் பேசும் போதும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்துக்களை தெரிவிக்க அனுமதி மறுக்கப்பட்டதற்கு கடுமையாக எதிர்ப்பு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். திமுக உறுப்பினர் ஆ ராசா உள்ளிட்டோர் எழுந்து நின்று அமைச்சர் உரைக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. தற்போதும் அதன் மீதான விவாதத்தை அமைச்சர் தொடர்ந்து வருகிறார். எதிர்க்கட்சிகள் பல இடங்களில் குறுக்கிட்டு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். சாந்தா.
மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃபு திருத்த மசோதாவிற்கு திமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. வக்ஃபு மசோதா குறித்த அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறிய கருத்துக்கு மக்களவையில் எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.